வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில இந்தியாவில இருந்த 5 பேரரசுகள்ல முக்கியமான பேரரசு சோழ பேரரசு. மத்தவங்களாம் என்ன சொல்றாங்க, மௌரிய பேரரசு தான் பெருசு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம், சோழ பேரரசு தான் இருக்கிறதுலே பெருசு அப்படின்னு சொல்றோம். இதுதான் கிட்டத்தட்ட 5 பேரரசுகளை இந்த வீடியோ நம்ம பேச வந்திருக்கோம். அதுல எப்படி சோழ பேரரசு முதன்மையானது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பேச வந்திருக்கோம். முதல்ல பாத்தீங்கன்னா மௌரிய பேரரசு கிமு 250 தான் இதோட தோற்ற காலம். சமுத்திரகுப்த மௌரியர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் முதல் அரசர். இவரோட அவையில இருந்த சாணக்கியர் எழுதின அந்த அரசியலமைப்பை வச்சுதான் இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. சாணக்கிய நீதி அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாருமே நம்ம படிக்கிறோம் பாத்தீங்களா, அப்படிப்பட்ட நீதி இவர் காலத்துலதான் எழுதப்பட்டதா சொல்லப்படுது. இவர் தான் சாணக்கியர் என்று அறியப்படுகிறார். சமுத்திரகுப்த மௌரியரோட பேரனான அசோகர், அசோக பேரரசு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அசோகர் நிறைய மரங்களை நட்டு வளர்த்தார் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? இவர் தான் இந்த அசோகர். இந்த அசோகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேரரசர். இவங்க வழித்தோன்றல்கள் கொடுத்துட்டு போன அதை அப்படியே பத்திரமா பாதுகாத்து பல போர்கள் நடத்துறாரு. கலிங்க போர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர் நடத்துறாரு. அந்த போர் நடத்திட்டு அந்த போர்க்களத்துக்கு இவர் போய் பாக்குற அந்த சமயத்துல சுத்தி ரத்தக்காடா இருக்கிறத பார்த்த உடனே இவர் மனம் நொந்து என்ன பண்றாரு, இப்படிப்பட்ட ஒரு வன்முறை தேவையா, இப்படிப்பட்ட ஒரு சாவு தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, புத்த மதத்தை தழுவிடுறாரு. அதுக்கப்புறம் அமைதி வழியை கடைபிடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் நமக்கு தெரியும். இதுதான் அந்த மௌரிய பேரரசு அசோகர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மௌரிய பேரரசு கிட்டத்தட்ட 50 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை தன்னகத்தே வச்சு ஆண்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் முகலாய பேரரசு, இதோட காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1600 பின்னாடி அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து கிட்டத்தட்ட 40 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவுல இருக்கக்கூடிய நாடுகள், நிலங்கள் எல்லாத்தையுமே இவங்க கையகப்படுத்தி ஆண்டுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குப்த பேரரசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரரசு தான். இது கிட்டத்தட்ட 35 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இடங்களை இவங்க ஆட்சி பண்ணியிருந்ததா சொல்லப்படுது. இந்த குப்தர்களின் காலம் தான் இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு செல்வ செழிப்பா நிறைய நடந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் உள்நாட்டு ஆட்சியாளர்கள் மூலமா இந்த ஆட்சி கலைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததா இவங்க யாரை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சோழ பேரரசை சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, அதுக்கப்புறம் ஆந்திரா, தமிழ்நாடு, அதுபோக மேற்கு வங்கத்துல ஒரு சில பகுதிகள், அதுக்கப்புறம் சுமத்ரா தீவு, சிங்கப்பூர், மலேசியா, ஜாவா, கடாரம், இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போய் நம்ம chozhargal ஆட்சி பண்ணியிருக்காங்க. முக்கியமா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராஜேந்திர சோழன் அவரோட பையனான ராஜராஜ சோழன் அவரோட பையனான ராஜேந்திர சோழன். இவங்க ரெண்டு பேரு தான் இப்படிப்பட்ட ஒரு பேரரசு நிறுவி இருக்காங்க. வரலாற்றுல இவங்களுக்கு எத்தனாவது இடம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 4வது இடத்தை கொடுத்திருக்காங்க.
இவங்க நாலாவது இடம்ல இவங்க தான் முதலிடம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதுக்கான காரணம் என்னங்கிறத சொல்றேன். அடுத்தது யாரா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மராட்டிய பேரரசு சொல்றாங்க. மராட்டிய மன்னன் சிவாஜி, வீர சிவாஜி அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இவங்க தான் நான் ஐந்தாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய பேரரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்று நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கணக்குல இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணக்குப்படி வந்தாலே நம்ம சோழர்களோட பேரரசு தான் கிட்டத்தட்ட 36 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை ஆண்டாங்க நிலப்பகுதியில. அப்ப இவங்க தான் என்ன வந்திருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு வந்திருக்கணும். அப்ப குப்த பேரரசு 35 லட்சம் சதுர கிலோமீட்டர் அப்படின்னா சோழ பேரரசு மூணாவது இடத்துக்கு வந்திருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை நாலாவது இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா நம்ம என்ன சொல்ல வர்றோம், மூணாவது நாலாவதுலாம் கிடையாது, முதல்லயே நம்ம தான். நம்ம சோழர்களோட ஒரு மிகப்பெரிய தந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்க ஆட்சி பண்ண பகுதி எல்லாம் நீங்க மேப்ல பார்த்தாலே நல்லா தெளிவா தெரியும், எல்லாமே கடற்கரையை ஒட்டி உள்ள பகுதிகள். அப்ப ஒட்டுமொத்தமான கடல் வணிகத்தையும் இவங்க தங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயமா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட தெற்காசியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வணிகத்தையும் இவங்க தங்களோட கட்டுப்பாடுல வச்சிருந்திருக்காங்க. இந்த வங்காள விரிகுடா, த பே ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பே ஆஃப் பெங்கால் மொத்தமாவே நம்ம சோழர்களோட கட்டுப்பாடுல தான் இருந்திருக்கு அப்படிங்கறதான் உண்மை. நிலப்பகுதியை மட்டும் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா 36,000 சதுர கிலோமீட்டருக்கு மேல, நீர்ப்பகுதியும் கடல் வணிகத்தோட சேர்த்து எல்லாத்தையுமே நீங்க கணக்கு பண்ணீங்க அப்படின்னா கோடிக்கணக்கான லட்சம் கிலோமீட்டருக்கு மேல வரும். அப்ப ஒட்டுமொத்தமா வெறும் நிலத்துல மட்டும்தான் இவங்க எல்லாருமே ஆட்சி பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவில மிகப்பெரிய பேரரசா சொல்லப்பட்ட எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நிலப்பகுதி இருக்குல்ல, இதுலதான் இவங்களோட பேரரசை நிறுவிருக்காங்க. கடல் கடந்து கடல்ல படை நடத்தி போய் வென்று கிட்டத்தட்ட இவங்களோட டெரிட்டோரியை வந்து பாத்தீங்கன்னா விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே போயிருந்திருக்காங்க. இவங்களோட வணிக பயணம் என்பது அது வேற மாதிரி இருந்திருக்கு. வணிக பாதையை பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாவே உலகம் முழுக்க நிறைய இடத்துல வணிகம் பண்ணியிருக்காங்க. இவங்களோட டெரிட்டோரி, நம்ம சோழர்களோட டெரிட்டோரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்தியாவோட நிலப்பரப்புக்குள்ளதான் வருது. இவங்களோட தலைமையின் கீழ் ஆண்ட சிற்றரசர்கள் இருக்காங்கல்ல, அந்த பகுதி எல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா இவங்க போய் படையெடுத்து என்ன பண்றாங்க, அந்த இடத்துல படையெடுத்து அதை கைப்பற்றிட்டு மீண்டும் அந்த அரசனுங்க அந்த இடத்துல நீங்களே ஆட்சி பண்ணிக்கங்க, வரியை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டுட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த கடற்கரை ஓரம்ல இருக்கக்கூடிய நகரங்கள், நாடுகள் இது எல்லாத்தையுமே இவங்க கைப்பற்றிட்டே போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வங்காள விரிகுடா மொத்தத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது chozhargal தான். அப்ப அந்த கடல் பரப்பை நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா எவ்வளவு வரும் அப்படிங்கறத நீங்களே யோசிச்சு பாத்துங்க. பசிபிக் பெருங்கடல்ல பாதி பகுதியுமே chozhargal கைப்பற்றினது உண்மையான விஷயம். இதை வந்து நம்ம வந்து ஏதோ மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி எல்லாரும் நினைக்கலாம், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க மேப் எடுத்து பாத்தீங்கன்னா அதுலயே தெரிஞ்சு போயிடும், மறைக்க முடியாத உண்மை அப்படிங்கிறது.
நிறைய பேர் மறைச்சிடலாம், அழிச்சிடலாம் அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அழிக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு நிறைய பொக்கிஷங்கள், கல்வெட்டுகள், நம்ம வரலாற்றை குறிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. மலேசியாவில், சிங்கப்பூர்ல, காம்போடியாவில வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் கட்டின கோவில் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஆர்ச் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கு. அப்ப இவங்க எழுதுறப்ப என்ன பண்ணிருக்கணும், சோழ பேரரசை முக்கியமா முதல்ல எழுதிட்டு அதுக்கப்புறம் எழுதிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு பரந்தவன் பண்ணா அவங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் நம்ம தான் என்ன பண்ண வேண்டியது இருக்கு, எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கு. நம்ம chozhargal சுத்தி அந்த கடல் பரப்பை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அந்த காலகட்டத்துல நினைச்சு பாருங்க, யாராவது ஒருத்தர் அந்த கடல்ல வந்துட்டு ஏதோ ஒரு போர்க்கப்பலோ ஏதோ ஒரு ராணுவ கப்பலோ அந்த இடத்த வந்து நிக்க முடியுமா? ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது, ராணுவ கப்பல் நம்ம இந்தியா துறைமுகத்துக்கிட்ட வந்துட்டு போனதை நம்ம செய்தியா கேட்கிறப்ப இதெல்லாம் நமக்கு வந்து ஞாபகம் வருது. அந்த காலகட்டத்துல சுத்தி ஒட்டு மொத்தத்தையும் கண்ட்ரோல்ல வச்சுட்டு வெயிட் பண்ணி இருந்திருக்கோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவும் நடக்கல, சரி என்னப்பா அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன விரக்தியில தான் திரும்பி வந்திருக்காங்க. போர் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் கைப்பற்றிருக்காங்க. முக்கியமா இவங்க இந்த டெரிட்டோரியை வந்து பாத்தீங்கன்னா கடல் ஓரத்துல அமைச்சதுல முக்கியமான விஷயம் என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல் வணிகத்தை தெற்காசியாவுல 75% இவங்க தான் ஆக்குபை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அப்ப ஒட்டுமொத்த பரப்பளவையும் சேர்த்தோம்னா சோழ பேரரசு தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பேரரசு அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.